ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா வைகாசி விசாக விரதத்தை பற்றி நாம் பார்க்கலாம் வாங்க. எல்லோரும் முருகனை வழிபாடு செய்கிறோம்.
எல்லாரும்
எல்லாரும் பார்த்தீங்கன்னா முருகனை நினைத்து முருகனுக்கு உகந்த நாட்களில் வந்து விரத முறைகளை வந்து கடைப்பிடிக்கிறோம்.
அதாவது
அதாவது எல்லாருக்குமே முருகனை பிடிக்கும். எல்லாராலும் முருகனை நெருங்கிவிட முடியுமா என்று கேட்டால் நிச்சயம் வந்து எல்லாராலையும் முருகனை நெருங்கிவிட முடியும். நேரமும் காலமும் கைகூடி வரும்போது பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானின் அருள் வந்து நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது.
அதாவது
அதாவது இப்போது முருகனை நெருங்கும் நேரமும் காலமும் உங்களுக்கு கைகூடி வந்து விட்டதுன்னே நினைச்சுக்கோங்க. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வைகாசி விசாகம். முருகனுக்கு எவ்வளவோ வேண்டுதல்கள் வைக்கலாம், எவ்வளவோ விரத முறைகளை வந்து நாம பின்பற்றலாம், தான தர்ம காரியங்களை வந்து செய்யலாம். ஆனால் முருகப்பெருமானை நினைச்சு நாளைய தினம் நீங்கள் வந்து இந்த ஒரு விரதத்தை மட்டுமே நீங்கள் மேற்கொண்டு பாருங்களேன். நாளைக்கு உங்களுக்கு முருகனின் பரிபூர்ண அருள் வந்து கிடைக்கும். கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா முருகனுடைய இதயத்தில் நீங்கள் வந்து குடிக்கொள்கிற ஒரு பாக்கியம் வந்து கிடைச்சிவிடும். அப்படி என்னங்க விரதம், அதை வந்து நாம் தெரிஞ்சு கொள்ளலாமா? வாங்க. பொறுமை அதாவது பெருமையை சேர்க்கும், அதாவது அமைதி ஆனந்தத்தை கொடுக்கும். இந்த வரிகள் வந்து உங்களுக்கு தெரியுமா? நாளைய தினம் பார்த்தீங்கன்னா முருகனை நினைச்சு நீங்கள் மௌன விரதம் இருக்கணும்.
இது
அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லைங்க. சாப்பிடாமல் கூட இருக்கலாம், பேசாமல் ஒரு மனிதரால் வந்து இருக்கவே முடியாது.
மனதில்.
மனதில் முருகனை நிறுத்தி முருகா முருகா என்ற வார்த்தையை மனதிற்குள்ள சொல்லிக்கொண்டும் ஒரு நாள் முழுவதும் வந்து பேசாமல் இருந்து பாருங்களேன். இறைவனை நிச்சயமாக நீங்க உணருவீங்க. எல்லாராலையுமே அவ்வளவு எளிமையாக இந்த மௌன விரதத்தை வந்து கடைபிடிக்க முடியாது. ஏன் ஒரு மணி நேரம் கூட மௌன விரதம் இருக்க முடியாது. மௌன விரதம் இருக்கணும்னு சொன்னால் அதற்கு இறைவனின் அருள் வந்து நமக்கு கண்டிப்பாக வந்து தேவை. நாம் ரொம்ப நல்லவங்க தான், யாருக்குமே தீங்கு செய்ய மாட்டோம். ஆனாலும் நம்மளுடைய வார்த்தைகள் வந்து ஒரு சில நேரத்தில் யாரையாவது வந்து புண்படுத்தி இருக்கும். அடுத்தவர்களுக்கு நம்ம அறியாமலேயே சாபம் கொடுத்திருப்போம். இதனால் வந்து கர்ம வினையால் நம்மளுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னு சொன்னால் கஷ்டப்பட்டு கொண்டிருப்போம். இதுல இருந்து எல்லாம் விடுபடணும்னு சொன்னா நாளைக்கு வந்து முருகனுக்காக மௌன விரதம் இருக்கணும். தேவையில்லாத விஷயங்களை பேசாமல் இருந்தாலே பிரச்சனையில பாதி முடிஞ்சுவிடும். நம்மளுடைய பிரச்சனைக்கு காரணம் நம்மளுடைய வாய் தான். எங்களால் வந்து மௌன விரதம் இருக்க முடியாது, அது ரொம்ப ரொம்ப கஷ்டம். என்ன செய்யறது? முடிந்தவரை தேவையில்லாத விஷயங்களை வந்து நீங்கள் பேசாமலாவது அந்த நாளை வந்து நீங்கள் வைகாசி விரதத்தன்று வந்து இருந்து முருகனை மட்டுமே மனதில் நினைச்சு பாருங்களேன். முருகன் வந்து உங்களுடைய பாவங்களை எல்லாத்தையும் வந்து போக்கி விடுவார். முருகன் சிவபெருமான் நெற்றி கண்ணில் இருந்து வந்த நெருப்பில் தான் அவதரித்தார் என்பது நாம் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அந்த நெருப்பு உங்களுடைய மனதில் இருக்கும் அழுக்க வந்து பொசுக்கி விடும், தீய எண்ணத்தை வந்து பொசுக்கி விடும். உங்களுடைய மனதிற்குள்ள வந்து என்னென்ன அழுக்குகள் எல்லாம் இருக்கிறதோ அதெல்லாமே அந்த நெருப்புல வந்து போட்டு பொசுக்கி முருகா என்று முருகனிடம் வந்து சரணடைந்து விடுங்கள். எல்லாம் நல்லபடியாக நடக்கும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.